ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
நம்ம 2024க்குரிய லோக்சபா தேர்தலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்க அவங்க கட்சியோட வேட்பாளர் பட்டியலை வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம முக்கியமான இரண்டு கட்சிகள் இருக்குது. இந்த ரெண்டு கட்சிகளை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா DMK VS AIADMK, இந்த ரெண்டு பேரும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்தெந்த வேட்பாளர்கள் எந்தெந்த தொகுதியில் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றத வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்த்துருவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த லோக்சபா தேர்தல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்தியா முழுவதுமே நடக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எத்தனை தொகுதிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 543 தொகுதிகள் வந்துட்டு நம்ம இந்தியாவில் இருக்குது. இந்த தொகுதிகளுக்கு வந்து பார்த்தோம்னா 7 கட்டங்களாக வந்துட்டு தேர்தல் நடைபெறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் கட்டமாக நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ தொகுதிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் 39 தொகுதிகள் இருக்குது. மற்றும் புதுச்சேரியை சேர்த்து வந்துட்டு பார்த்திங்கன்னா மொத்தம் 40 தொகுதிகளாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த 40 தொகுதிகள்லேயும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்தியா கூட்டணி தலைமையில் வந்துட்டு திமுக வந்துட்டு இந்த ஒரு தேர்தலை வந்துட்டு எதிர்கொள்கிறாங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா திமுக தலைமையில் வந்துட்டு எந்தெந்த கூட்டணி கட்சிகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா Congress, CPM, CPI, VCK, Indian Union Muslim League இந்த போன்றவற்றை இந்த மாதிரி கட்சிகள்லாம் நிறையா இருந்தாலும் நம்ம டிஎம்கேக்குண்டு எவ்வளோ தொகுதிகள் ஒதுக்கியிருக்காங்க, அந்த கட்சியில் எத்தனை வேட்பாளர் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்துக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஎம்கேல வந்து பார்த்திங்கன்னா 21 வேட்பாளர்கள் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த மக்களவை தேர்தல் வந்துட்டு எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் 19ஆம் தேதி வந்துட்டு நடத்துகிறதா தேர்தல் ஆணையம் வந்துட்டு வெளியிட்டாங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஎம்கே சார்பில் எந்த தொகுதிகளை எந்த வேட்பாளர் பங்கேற்கிறாங்க அப்படின்றதையும் நான் வந்துட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்துட்டு டிஎம்கேல எந்த தொகுதிக்கு யார் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றதையும் பார்த்துருவோம். இதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னையிலேருந்தே ஆரம்பிச்சிருவோம். அதாவது பார்த்திங்கன்னா வட சென்னை அப்படின்னு அந்த தொகுதிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா யாரை ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா டாக்டர் கலாநிதி வீராசாமி அப்படின்ற ஒரு கேண்டிடேட்டை வந்துட்டு அந்த வட சென்னை தொகுதியில் வந்துட்டு நிப்பாட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சவுத் சென்னையில் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா முனைவர் சுமதி தமிழிசை தங்கப்பாண்டியன் அப்படின்றவங்கள வந்துட்டு அந்த ஒரு கேண்டிடேட்டாக அந்த தொகுதிக்கு வந்துட்டு ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மத்திய சென்னை, இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஆல்ரெடி இருந்த எக்ஸ் எம்பி தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா தயாநிதி மாறன் அவர்கள் தான் வந்துட்டு அந்த தொகுதியில் மீண்டும் போட்டியிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்ரீபெரும்புதூரில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இருந்த டிஆர் பாலு தான் வந்துட்டு போட்டியிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் தொகுதியில் யார் போட்டி போடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கா செல்வம் அப்படின்றவர் வந்துட்டு போட்டி போடுறாரு. அதுக்கப்புறம் அரக்கோணம் தொகுதியில் யார் போட்டி போடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜெகரட்சகன் அப்படின்றவர் வந்துட்டு போட்டி போடுறாரு. அதுக்கப்புறம் வேலூர் தொகுதியில் யார் போட்டி போடுறா அப்படின்னு பார்த்தோம்னா டிஎம் கதிர் ஆனந்த் அப்படின்றவர் வந்துட்டு வேலூர் தொகுதியில் வந்துட்டு போட்டி போடுறாரு. அதுக்கப்புறம் தருமபுரி தொகுதியில் யார் போட்டிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆ மணி அப்படின்றவர் வந்துட்டு போட்டி போடுறாரு. திருவண்ணாமலை தொகுதியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிஎன் அண்ணாதுரை வந்துட்டு போட்டிடுறாங்க. ஆரணி எடுத்துக்கிட்டோம்னா அந்த தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ் தரணிவேந்தன் அப்படின்றவர் வந்துட்டு போட்டிடுறாரு டிஎம்கே சார்பில். கள்ளக்குறிச்சி தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தே மலையரசன் அப்படின்றவர் வந்துட்டு அவர் வந்துட்டு போட்டியிடுறாரு. சேலத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஎம் செல்வ கணபதி அப்படின்றவர் வந்துட்டு அந்த தொகுதியில் வந்துட்டு போட்டி போடுறாரு. ஈரோடு தொகுதியில் யார் போட்டி போடுறா அப்படின்னு பார்த்தோம்னா கேஇ பிரகாஷ் வந்துட்டு அவர் வந்துட்டு போட்டியிடுறாரு. நீலகிரியில் யார் போட்டியிடுறா, இந்த தொகுதிக்கு யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்ரெடி இருந்தவர் தான் ஆ ராசா, அவர் வந்துட்டு நீலகிரி தொகுதிக்கு போட்டியிடுறாரு. கோயம்புத்தூர் தொகுதிக்கு யாருன்னு பார்த்தோம்னா கணபதி ப ராஜ்குமார் அப்படின்றவர் வந்துட்டு அதில் போட்டியிடுறாரு. பொள்ளாச்சி தொகுதியில் யார் போட்டிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கே ஈஸ்வரசாமி அப்படின்றவர் வந்துட்டு பொள்ளாச்சி தொகுதியில் வந்துட்டு போட்டியிடுறாரு. பெரம்பலூரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அருண் நேரு வந்துட்டு இந்த தொகுதியில் வந்துட்டு போட்டியிடுறாரு. தஞ்சாவூர் தொகுதியில் யார் போட்டி போடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சா முரசொலி அப்படின்றவர் வந்துட்டு டிஎம்கே சார்பாக தஞ்சாவூர் தொகுதியில் வந்துட்டு போட்டியிடுறாரு. தேனி தொகுதியில் யார் போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தங்க தமிழ் செல்வன் அப்படின்றவர் வந்துட்டு தேனி தொகுதியில் வந்துட்டு போட்டியிடுறாரு. தூத்துக்குடியில் யார் போட்டி போடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பழையபடி தான் ஆல்ரெடி இருந்தவங்க தான் கனிமொழி கருணாநிதி வந்துட்டு அவங்க வந்துட்டு தூத்துக்குடி தொகுதியிலே போட்டி போடுறாங்க மீண்டும். அடுத்து லாஸ்ட்டாக தான் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா தென்காசி மாவட்டம். தென்காசி தொகுதிக்கு வந்துட்டு யார் வந்துட்டு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அப்படின்றவங்கள வந்துட்டு எம்பியாக செலக்ட் பண்ணி அவங்க வந்து வச்சுருக்காங்க. டிஎம்கே சார்பாக போட்டியிட போகிறாங்க. இந்த 21 பட்டியல்லே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 10 பேர் மட்டும்தான் பழைய ஆட்கள் வந்துட்டு போட்டி போட்ட இடத்துல போட்டி போடுறாங்க. மிச்சம் 11 பேர்கள் வந்துட்டு புதிதாக இணைக்கப்பட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 பெண்கள், 2 முனைவர்கள், 2 மருத்துவர்கள், 2 ஒன்றிய செயலாளர்கள், 6 வழக்கறிஞர்கள், இந்த மாதிரி போட்டி போடுறதுக்கு அவங்களுக்கு டிஎம்கே சார்பில் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. இதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவும் அவங்களோட வேட்பாளர் பட்டியலை விட்டுட்டாங்க. எந்த தொகுதிக்கு யார் நிற்கிறாங்க அப்படின்றதை விட்டுட்டாங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷனை இப்போ இதையும் பார்த்துருவோம். இந்த அதிமுக கூட்டணியில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா தேமுதிக இருக்காங்க,
எஸ்டிபிஐ இருக்காங்க, புதிய தமிழகம் கட்சி, இந்த மாதிரி கட்சிகள்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிமுக கூட்டணியில் வந்துட்டு இடம்பெற்றிருக்காங்க. இதில் இவங்களுக்கு எத்தனை தொகுதி ஒதுக்கியிருக்காங்க, அதில் டிஎம்கே அதான் சாரி ஏஐடிஎம்கேல வந்துட்டு பார்த்திங்கன்னா எத்தனை தொகுதி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 13 தொகுதிகள் வந்துட்டு அந்த கட்சிக்கு ஒதுக்கியிருக்காங்க. அந்த வேட்பாளர்கள் எந்த தொகுதியில் நிற்கிறாங்க அப்படின்றதையும் சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சென்னையிலேருந்து எடுத்துகிறோம். சவுத் சென்னையை பொறுத்தளவுக்கு யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஜெயவர்தனன் அப்படின்ற ஒரு கேண்டிடேட் வந்துட்டு தென் சென்னை தொகுதியில் வந்துட்டு நிற்கிறாரு. வட சென்னை தொகுதியில் யார் நிற்கிறா அப்படின்னு பார்த்தோம்னா மனோகர் வந்துட்டு நிற்கிறாரு. காஞ்சிபுரம் தொகுதியில் யார் நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ராஜசேகர் அப்படின்றவர் வந்துட்டு காஞ்சிபுரம் தொகுதியில் வந்துட்டு நிற்கிறாரு. ஆரணி தொகுதியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கஜேந்திரன் அப்படின்றவர் வந்து நிற்கிறாரு. விழுப்புரத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாக்கியராஜ் அப்படின்றவர் வந்துட்டு நிற்கிறாரு. அரக்கோணத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏஎல் விஜயன் அவர் வந்துட்டு நிற்கிறாரு. கரூரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தங்கவேல் அவர் வந்துட்டு நிற்கிறாரு. கிருஷ்ணகிரியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜெயபிரகாஷ் வந்துட்டு அந்த தொகுதியில் நிற்கிறாரு. சிதம்பரம் தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரஹாசன் அப்படின்றவர் வந்துட்டு நிற்கிறாரு. நாமக்கல் தொகுதியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ்மணி வந்துட்டு அவங்களும் நிற்கிறாங்க. சேலம் தொகுதியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா விக்னேஷ் அப்படின்றவர் வந்துட்டு நிற்கிறாரு. ஈரோடு தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றம் அசோக் குமார் அப்படின்றவர் நிற்கிறாரு. மதுரை தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா சரவணன் அவர் டாக்டர் வந்துட்டு நிற்கிறாரு. தேனியை பொறுத்தளவு பார்த்தோம்னா விடி நாராயணசாமி வந்துட்டு தேனி தொகுதியில் வந்து நிற்கிறாரு. சேலம் தொகுதியில் எடுத்துக்கிட்டோம்னா விக்னேஷ் ஆல்ரெடி சொன்னதான் விக்னேஷ் நிற்கிறாரு. நாகையை எடுத்துக்கிட்டோம்னா சுர்ஜித் சங்கர் வந்துட்டு நிற்கிறார்.
அது மட்டும் இல்லை, இந்த ஒரு 40 தொகுதியிலே வந்து பார்த்திங்கன்னா எந்த கட்சி வலுவாக இருக்குது, எந்த கட்சி வீக்காக இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு வந்து பார்த்திங்கன்னா யார் வெற்றி பெறுவா அப்படின்னு உங்களுக்கு ஒரு தெரிஞ்சால் ஒரு கருத்து கணிப்பில் நீங்கள் வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.